ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன் காய்ஸ். இந்த காஸ்டியூம், இந்த ஜுவல்ஸ் நல்லா இருக்கா காய்ஸ்? இந்த தோடு நல்லா இருக்கா காய்ஸ்? நெத்திச்சுட்டி நல்லா இருக்கா? ஆரம் நல்லா இருக்கா? இந்த சேரீ நல்லா இருக்கா? இந்த ப்ளவுஸ் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா காய்ஸ்? இது வந்து இந்த ஜுவல்ஸ்லாம் நான் வந்து எதுக்காக தெரியுமா வாங்கினேன்? என்னோடய ஷூட்காக வாங்கினேன். ஷூட்டிங் இருக்குது, ஒரு படத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அக்கா கேரக்டர் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு டைரக்டர், சிவான்ற ஒரு டைரக்டர் சொன்னார். அதுக்காக நான் இதெல்லாம் வாங்கினேன். இப்போது நான் கிளம்பி போனதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, இப்போ எனக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சி, அதனால நான் கூப்பிடுறேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. இது நிஜமாக பொய்யா தெரியல காய்ஸ். இல்லை இது மாதிரி யூடியூபர்ஸை வந்து இல்லை இன்ஸ்டாவில் வீடியோ போடுறவங்கள இது மாதிரி யாருனா ஃபேக்கான ஒரு டைரக்டர் எதுனா சொல்லி ஏமாத்துறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நான் டவுட் பட்டேன். ஏன்னா நல்லா திறமை இருந்து, நல்லா அறிவு இருந்து, நல்லா அழகு இருந்து அப்படி இருக்கவங்களுக்கே சினிமாவில் சான்ஸ் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆனால் என்ன மாதிரி ஒரு ஆளுக்கெல்லாம் சான்ஸ் கிடைக்கிறது எப்படி காய்ஸ் நம்ப முடியும் இல்லையா? அதுதான் நான் டவுட் பட்டேனா, ஆனால் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது. திடீர்னு எனக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சி மேம், நான் உங்களை கூப்பிடுறேன் அப்படின்னாங்க. அதோட அவ்வளோதான். அது மாதிரி நீங்கள் யாருன்னா கூப்பிட்டு வந்து பணம்லாம் போட சொன்னால் கண்டிப்பாக போடாதீங்க காய்ஸ். ஏன்னா நானும் பணம் போட்டுட்டேன்னா அதான் என்னை ஏமாற்றிட்டாரோ அப்படின்னு தோணுது. இன்ஸ்டாலேயோ இல்லை யூடியூப்லேயோ வீடியோ போடுறவங்க ஃபேக்காக யாருன்னா நான் டைரக்டர் பேசுகிறேன், மெயினாக நான் சிவா அசிஸ்டன்ட் டைரக்டர் பேசுகிறேன்னு அவங்க ஐடி கார்டு எல்லாமே காமிச்சி நம்மக்கிட்ட கேட்டாலும் நீங்கள் வந்து காசெல்லாம் போடாதீங்க, ஓகேவா? எனக்கு வந்து இந்த ஜுவல்ஸ்லாம் எடுக்கிறதுக்கு வந்து ஜுவல்ஸ் கிடையாது, சேரீ எடுக்கிறதுக்கு வந்து எனக்கு அக்கௌண்ட்டில் 6000 ரூபா போட சொன்னார். அது 6000 7000 ஒரு செட்டு வந்து செப்பல் கொடுத்துருவாங்களாம், கம்மல் கொடுத்துருவாங்களாம், நெத்தி சுட்டி கொடுத்துருவாங்களாம், அந்த இது செட்டு எல்லாம் கொடுத்துருவாங்களாம், மேட்சாக வளையல் கொடுத்துருவாங்களாம். ஒரு செட்டு வந்து 2200 ரூபா. அது மாதிரி நீங்கள் 3 செட்டு எடுக்கணும் அப்படின்னு சொன்னார். நான் வந்து சந்தேகப்பட்டு நான் போடலை. ஆனால் இருந்தாலும் நான் ஒரு கொஞ்சம் கம்மியான அமௌண்ட் லாஸ்ட் டைமில் நான் எனக்கு ப்ளவுஸு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தைக்கணும். இந்த ப்ளவுஸ் நல்லா இல்லையா காய்ஸ்? நல்லாயிருக்கும், நல்லா இல்லையா சொல்லுங்கள். ஆரி ஒர்க்கு நான் இன்னும் 2-3 ப்ளவுஸ் தைச்சி வச்சுருக்கேன். நான் சொன்ன மாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து அது வந்து 4 நாள் ஆகும்.
எப்பயுமே நான் போய் கடையில் போய் கேட்டேன். 4 நாள் ஒரு வாரம் ஆகும் உங்களுக்கு நல்லா பண்ணி ஸ்டிச் பண்ணி தரத்துக்கலாம் அப்படின்னாங்க. ஆனால் அவர் என்ன சொன்னார், மிஷினில் மேம் நீங்கள் ஒரு வந்து 2500 ரூபாய் கேட்குறாங்க, மிஷினில் உடனே வந்து அவங்க ரெடி பண்ணி நாளைக்கு ஸ்பாட்டில் ஒரு 10 o'clockலாம் கொடுத்துட்றாங்களாம் அப்படின்னு சொன்னதுனால என்னை கேட்டாங்கன்ட்டு நானும் சரி காசு போட்டு விட்டேன். ஒரு இது உண்மையாக தான் இருக்கும்னு. ஆனால் பார்த்தா அது ஃபேக் போல் இருக்குது. இனி வரைக்கும் ஆக்சிடென்ட், திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சி, நான் கூப்பிடுறேன், நீங்கள் இப்போ வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது உண்மையாக பொய்யா தெரியல காய்ஸ். அது மாதிரி நீங்கள் யாருன்னா உங்களை ஃபேக்காக ஏமாற்றினா உஷாராக இருங்க, உஷாராக இருங்க, உஷாராக இருங்க. ஓகேவா? Bye guys.